Mannar உயர்த்தராசன் குடத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்தாம்பிள்ளை கிறிசாந்து அவர்கள் 20/6/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சந்தாம்பிள்ளை மரியம்மா தம்பதிகளின் செல்வ புதல்வரும், காலம் சென்றவர்களான ஜோசப் விக்டோரியா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற லூர்து மேரி கிருஷாந்த் அவர்களின் அன்பு கணவரும், டேனியல், குமுதினி, கொலின்ஸ், அலெக்ஸ், ஜூலியட், மெரின்ஸ், மாலினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜயா, அருள்ராஜா, ஜூலியட், ஹான்சி, வசந்தன், ரதி, மேவின் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அனட், ஜொசட், வினோத், கிருஷானி, Neville, Nicole, Brian, Orin, Stefan, Nirosini, Melton, Gerson, Meron, Milton, Mishon ஆகியோரின் அன்பு பேரனும், யோகரட்னம், ராணி, காலம் சென்ற ரீட்டா மற்றும் பொன்ராசா, ரெஜினா, கமலா, தேவா ஆகியோரின் அன்பு சகோதரனும், லூர்தம்மா, அல்வின், காலம் சென்ற அதிரியாம்பிள்ளை, ராசாத்தி, சவுந்தரநாயகம், விஜி, மலர், காலம் சென்ற ஜேசிலி மற்றும் சேவியர், ராஜன், மல்லிகா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.